Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங்லேருந்தே vlog எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வெனஸ்டே vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு 5:45க்குலாம் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆதவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நானும் எனக்கு அப்படியே வந்து ஒரு கப் காஃபி போட்டு வந்துட்டு மேலே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். இந்த ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெதர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்பப்போ மழை பெஞ்சிட்டு கிளைமேட்டும் வந்து ரொம்ப கூலாக சூப்பராக இருந்தது. விமேக்ஸில் என்னோடய ஒர்க் அவுட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங் பண்ணுறதுனால நிறையா நாள் வந்து லீவ் போட வேண்டியது வந்துகிட்டே இருந்துச்சு. ஏதாவது வெளியே போகிற வேலை வந்துடும். ஸோ அதனால் மார்னிங் மாற்றிட்டேன். இப்போ 8 to 9 வந்து மார்னிங் வந்து ரெகுலராக வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்லைன் செஷன்லேயே நமக்கு வந்து எல்லாமே கைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நானும் வியானாவும் குளிச்சு ரெடி ஆகிட்டு கீழே வந்தாச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையும் தக்காளி குருமாவும் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து சட்னிக்கு பதிலாக நல்லா சூப்பரான காரசாரமாக ஏதாவது குருமா மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தக்காளி குருமா வந்து பண்ணியிருந்தேன். ஒர்க் அவுட் பண்ணும்போது கூடவே சேர்த்து டயட்டும் இருந்தால் தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபுல் ஸ்ட்ரிக்ட் டயட் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப்ரோட்டீனும் ஃபைபரும் வந்து கூட கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். காலையில் ஒர்க் அவுட் முடிச்சிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஈவினிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் கிட்ஸுக்கு ஹோம் ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், இல்லை எங்கே வெளியே போகிற வேலை வரும் அப்படி இப்படின்ட்டு ஏதாவது ஒரு ரீசன் கிடைக்கும். நம்ம அதை வச்சு ஈஸியாக வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவோம். ஸோ மார்னிங்கும் போது அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல் டே நம்ம கையில் இருக்கும். நம்ம மற்ற வேலையெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அலாட் பண்ணிக்கலாம். ஸோ நானும் தோசை விட்டு சாப்பிட்டாச்சு. வியானாக்கு வந்து நடக்கலை சட்னியும் தோசையும் தான் வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் எடுக்கலான்னு சொல்லிட்டு கோழி எடுக்கிறதுக்காக நானும் என் ஹஸ்பண்டும் வந்து போயிட்டோம். இன்றைக்கி நாட்டுக்கோழி தான். என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்புக்கு வந்து எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ நாட்டுக்கோழி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வறுத்து அரைச்சி அதை வந்து விசில் விடுறதுக்கு எடுத்து ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நல்லாம்பட்டி சிக்கன் தான் வந்து ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க. நம்ம ஈரோடு ஸ்டைலில் வந்து நல்லாம்பட்டி சிக்கன் செய்கிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வரமிளகாயில் இருக்க உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் அதோடு போடும்போது ரொம்ப காரமாயிரும். அதனால் எல்லாத்தையும் வந்து சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்து எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து ப்ராய்லர் சிக்கன் வந்து எடுக்க மாட்டோம். நாட்டுக்கோழியும் அதுக்கப்புறம் மட்டனும் தான் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருப்போம். ரொம்ப ரேராக ஃபிஷ் எடுப்போம்.
ரொம்ப ரேராக வெளியே போகும்போது இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம்ஸு அதெல்லாமே வந்து சாப்பிடுவோம். ஏன்னா வீட்டில் ரெகுலர் ப்ராக்டிஸில் வந்து நம்ம ப்ராய்லர் சிக்கன் அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து எடுக்கிறதில்ல. இப்போ வரமிளகா ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக வந்து கறி லீவ்ஸும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 சின்ன தக்காளியாக வந்து 2 தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பவுல் நிறையா வந்து சின்ன வெங்காயம் வந்து நம்ம போட்டால் தான் இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பவுல் நிறையா சின்ன வெங்காயம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், குயிக்காக பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ நம்ம கோழி வந்து விசில் விடாமல் அந்த சட்டிலேயே வந்து இந்த மசாலோடு சேர்த்து குக் பண்ணும்போது அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு சீரகம் போட்டிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வரமிளகா கறி லீஃப் அதை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது லேசாக வருந்ததும் நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். சின்ன வெங்காயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மேஷ் ஆகி வர அளவுக்கு குக் ஆகணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் சின்ன வெங்காயத்தை வந்து வதக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி போட்டிங்கன்னா போதும். ஸோ இதுவுமே வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நீங்கள் வதக்கணும். நல்லாம்பட்டி சிக்கனோட சீக்ரெட் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து 2 பீஸ் பட்டை, அப்புறம் வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வறுத்து நம்ம அரைக்கணும். இன்பிட்வீனில் நம்ம வந்து நாட்டுக்கோழி கழுவி வச்சுருக்கிறத இந்த வதங்கினதில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அந்த தண்ணியெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து குக் ஆகணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வந்து அந்த இதுலேயே வந்து வேகட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். ஸோ மறுபடியும் கொஞ்சம் நேரம் வந்து குக் ஆகட்டும். இப்போ ட்ரை மசாலா எல்லாத்தையுமே வந்து நம்ம வெறும் பேனில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கிற மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அந்த ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சமாக வறுத்து அரைச்சி போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அதோடய ஃப்ளேவர்ஸ் எல்லாமே போயிடும். ஆனால் அப்போதைக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுக்கணும். இடையில இடையில வந்து பீக்கபூ விளாண்டுட்டு இருந்தாங்க வியானா. நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டோம். அப்பப்போ வந்து சிக்கனை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து அப்பப்போ அடி பிடிக்காமல் பார்த்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வறுத்து வச்சதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரை எடுத்து வச்சுட்டு வந்தால் வியானா வந்து விளாட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the time வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சு தான் விளாடுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதை போட்டு நைஸாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 80% குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மசாலா போட்டு நல்லா ஒரு கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வந்து நம்ம போட்ட வரமிளகாயே வந்து கரெக்டாக இருக்கும். கலருக்காக மட்டும் நம்ம காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து குக்காகி வரட்டும். நல்லா இந்த தண்ணியெல்லாம் கம்மியாகணும். ரைஸ் வடிக்கிறதுக்கு இதில் ஊற வச்சாச்சு. இண்டஸ் வேலியோட ரைஸ் பாட்டு தான் இது. வடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வெந்திருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து சட்டியில் வேக வைக்கும்போது டைம் வந்து ரொம்ப லேட் ஆகும். பட் நம்ம அந்த டைமில் வந்து அதை போட்டு விட்டுட்டு மற்ற ஒர்க்கையும் வந்து சைட் பை சைட் பார்த்துக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டேன். எடுத்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி அந்தந்த பிளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணுறது அதெல்லாமே வந்து பண்ணியாச்சு. ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும் சிக்கன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குக் ஆயிருக்குன்ட்டு. நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்து சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தேன். ஃபைனல் டச்சாக வந்து நம்ம இதில் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கறி லீஃபும் நல்லா ஒரு 6-7 பூண்டு, ஒரு 10 பூண்டு வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா தட்டி அதையும் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ வேணும்னா நீங்கள் வந்து ஒரு 2 வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாம். பட் காரம் கரெக்டாக இருந்தனால நான் வரமிளகா சேர்க்கலை. பூண்டு மட்டும் நல்லா தட்டி போட்டிருக்கேன். நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகிட்டு கடைசியாக இதை வந்து நம்ம அது மேலே தாளித்து கொட்டணும். சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தாளிச்சதையும் வந்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பர்ஃபெக்டான நல்லாம்பட்டி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த நல்லெண்ணெய், பூண்டு, அந்த காரம் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரைஸையும் வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். காஞ்ச பாத்திரம்லாம் வந்து சைட் பை சைடு எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸில் வந்து நிறைய ஆர்கனைசிங் டிப்ஸ்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஆர்கனைசிங் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணுறேன். பார்க்கும்போதே வந்து அப்படியே போட்டு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு நம்மளோட நல்லாம்பட்டி சிக்கன். அப்படியே இந்த சட்டியோட மூடி வச்சுட்டு சாப்பிடும்போது லேசாக சூடு பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து இதை மூடி எடுத்து வச்சுட்டு நானும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சதும் கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. மேலே ரூம் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த வெதருக்கு சூடாக ஏதாவது குடிக்கலாம் போல் இருந்துச்சு. அதனால் ஒரு கப் க்ரீன் டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு க்ரீன் டீ வந்து ரெடி பண்ணேன்.
துணியெல்லாம் எடுத்து அடுக்க வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. க்ரீன் டீயை குடிச்சிட்டு அப்படியே துணியெல்லாம் வந்து எடுத்து அடுக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். 1:30க்கு ஹஸ்பண்ட் வந்து லஞ்சுக்கு வந்து வந்துட்டாங்க. யூஸ்வலாக வந்து நாட்டுக்கோழி எடுக்கும் போதெல்லாம் வந்து ரெகுலராக எடுக்கிறதுனால ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மெத்தடில் வந்து செய்வேன். பட் நல்லாம்பட்டி சிக்கன் இது வரைக்கும் செஞ்சதில்லை. சரி, அவர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நல்லாம்பட்டி சிக்கன் செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு வீடியோவில் வந்து லைவாக ரிவ்யூ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெகுலராக கேரளா மட்டை ரைஸ் தான் வந்து குக் பண்ணுவோம். பட் நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி ஒயிட் ரைஸ் வேணும்னு சொல்லி ஹஸ்பண்ட் கேட்பாங்க. அதனால் வந்து நான்வெஜ் எடுக்கிற அன்றைக்கி மட்டும் ஒயிட் ரைஸ் வந்து வடிச்சிருவோம். நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது எந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் செய்வீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹஸ்பண்ட்க்கும் சாப்பாடு போட்டு நானும் வந்து எனக்கும் சர்வ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேர் பேசிகிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். கோழி குழம்பு நல்லா தண்ணியாட்டம் இந்த மாதிரி வச்சு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நைட்டு வந்து நம்ம இட்லி தோசைக்கு வந்து வச்சுக்கிறதுனால இப்போ வந்து வறுவல் சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக குழம்பு சாப்பிட்டு மீதி வந்து நைட்டுக்கு வந்து வச்சுப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி அந்தந்த பிளேஸில் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கும்போதே எல்லா வேலையும் சேர்த்து முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அடிக்கடி கிச்சனுக்கு போக வேண்டியது இருக்காது. அதனால் கையோட எல்லா வேலையும் முடிச்சு வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. அதுக்கு தான் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சண்டை போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். பட் ரெகுலராக அந்த மாதிரி நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா என்றைக்காவது ரொம்ப ரேராக தான் சாப்பிடுவோம். ஒன்று வந்து நமக்கு த்ரோட் பெயின், கோல்டு இந்த மாதிரி எதாவது வந்துடும். இல்லைன்னா வந்து ரெகுலராக இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் போட்டுரும். அதனால் ரொம்ப ரேராக தான் வந்து இந்த மாதிரி சாப்பிடுவோம். 11:30க்கு படுத்தாங்க. வியானா 2 o'clock தான் எந்திரிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து வியானாக்கு வந்து லஞ்ச் ஊட்டணும். ஆதோ ஸ்கூல்லேருந்து 3:30க்கு தான் வருவாங்க. வெளியே வந்து நின்றுட்டு மாடு அப்படின்னு சொல்லிட்டு மாடை பார்த்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் வியானாக்கும் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துட்டு வெளியவே வந்து வேடிக்கை பார்த்துட்டே ஊட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி vlog அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.